உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரக்கூடிய இந்த ஜூன் மாதத்தில் உங்களுக்கு கிரக அமைவுகளும் அதனது பலன்கள் எப்பேற்பட்ட மேன்மைகளை தரப்போகுதுன்றதை இந்த காணொலியில தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். மிதுன ராசி அன்பர்கள் புதன் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்கள். ஒரு ஒரு கிரகம் ஒரே வீட்டில் உச்சம் அடைவதும் ஆட்சி அடைவதும் குரு புதன் பகவானுக்கு மட்டுமே. ஏன்னா அந்த அளவுக்கு புத்திசாலித்தனமும் அறிவாற்றலும் அட்வான்டேஜாக யோசிக்கக்கூடிய திறமையும் இந்த புதன் பகவானுக்கு உண்டு. இந்த புதன் பகவான் எந்த இடத்துல எந்த கிரகத்தோட சேருமோ அந்த கிரகத்துக்கு தகுந்தவாறு மாறக்கூடிய ஒரு அமைவுகள் இந்த புதன் பகவானுக்கு உண்டு. இடம் பொருள் யாவல்னு சொல்லுவோம். அந்த மாதிரி நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடத்துக்கு சார்ந்தவாறு நீங்கள் உங்களை மாற்றி அந்த இடத்துலிருந்து மேலே வரக்கூடிய ஒரு திறமையும் புத்திசாலித்தனமும் எல்லாமே நிறைஞ்சவங்க தான் இந்த மிதுன ராசி அன்பர்கள். ஏன்னா உங்களுடைய நாலாம் பாவம் வந்து அந்தஸ்து மரியாதைக்குரிய இடம். அந்த இடத்துல புதன் உச்சம் பிளஸ் ஆட்சி அடைகிறார். அப்போது சொசைட்டியில் பெரிய லெவலில் உங்களுக்குண்டு ஒரு அங்கீகாரத்தை உருவாக்கிடுவீங்க. அது மட்டுமல்ல, உங்களது வாழ்க்கையில் அன்புக்கும் பாசத்துக்கும் முக்கியத்துவம் கொடுப்பீங்க. எப்பவுமே ஒரு பத்து பேர் உங்களுடைய பந்தங்கள் இருக்கிறாங்கன்னா அந்த இடத்துல எல்லாத்தையும் எடுத்து செய்யணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், நாம் வளர்ந்து பல பேருக்கு நல்லதை செய்யணுன்ற மனசும் தெய்வ சிந்தனையும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய புதன் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு கண்டகச்சனி என்னைக்கு வந்ததோ, அப்புறம் அஷ்டமச்சனி, அதுக்கப்புறம் இந்த குரு பயிற்சிகள், ragu kethu peyarchiகள் எதுவுமே உங்களுக்கு அப்படியே வரிசையாக ஒன் பை ஒன்னா அடிமேல அடின்னு சொல்லுவோம். கடந்த பத்து வருஷமா, குறிப்பாக அந்த ஏழு வருஷமா உங்களை மாதிரி பாதிப்புகளை சந்திச்சவங்க யாருமே இல்லைன்னு சொல்ல, அது குறிப்பாக இந்த ஏழு வருஷம் நீங்கள் நீங்களாகவே இல்லைன்னு சொல்லலாம். உங்களை மாதிரி வாழ்ந்தவங்களும் இல்லை, உங்களை மாதிரி இருந்தவங்களும் இல்லை. அவ்வளோ பர்ஃபெக்டாக எல்லாருக்கும் நீங்கள் ஐடியா கொடுப்பீங்க, அவ்வளோ மேனேஜ்மெண்ட்டை உருவாக்குவீங்க. அப்படி இருந்த நீங்கள் இன்னைக்கு உங்களுடைய மேனேஜ்மெண்ட் எல்லாம் தெரியும், இது செஞ்சால் சக்ஸஸ்ஃபுல்ன்றது நல்லா தெரியும். இதில் இறங்குனா ஹை லெவலில் சாதிக்கலான்றது தெரியும். ஆனால் இறங்கணுன்ற எண்ணம் வரமாட்டேங்குது. ஏன் வரமாட்டேங்குதுன்னா அவ்வளோ பிரச்சனைகளை கடந்த காலகட்டங்களில் எதில் இறங்கினாலும் நீங்கள் இறங்குனா அது ஃபெயிலியர் ஆகுது. அதுவே வேறொருத்தருக்கு நீங்கள் ஐடியா கொடுத்து அவங்க இறங்குனா அவங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகுது. அப்போது இந்த நிலையை சந்தித்த நீங்கள் இதனால் நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க. அப்போது இப்படி சில விஷயங்களை கடந்து வந்த நீங்கள் உங்களது வாழ்க்கையில் அடுத்த காலகட்டங்களில் பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் அடையணுன்ற எண்ணம் உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டு தான் இருக்கு. அப்போது அந்த எண்ணத்திற்குரிய எல்லா வேலைகளிலும் உங்களுடைய எஃபர்ட்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்குது, ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு இருக்குது, அதுக்கும் மேலே இறங்கி செய்கிறீங்க. பட் அதற்குரிய ரிசல்ட் தான் இங்கே இல்லை. ஆக இங்கே ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் ட்ராப் ஆகிட்டே தான் இருந்தது. இதனால் என்ன ஆயிடுச்சுன்னா ஒவ்வொரு முறையும் பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பலன் இல்லாததுனால வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமைகளும் மிதுனராசி அன்பர்கள் உண்மையிலேயே சொல்லணும்னா ரொம்ப கஷ்டப்பட்டவங்க மிதுனராசி அன்பர்கள் தான். பல பேருக்கு டைவர்ஸ் வரைக்கும் போய் ஃபேமிலிலையும் பிரச்சனை, ஒரு வேலை தொழில் ரீதியில் இருக்கிற பிரச்சனை ஃபேமிலி வரைக்கும் போய் டிஸ்டர்ப் பண்ணி அங்கேயும் நிம்மதி இல்லாமல் இங்கேயும் நிம்மதி இல்லாமல் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்கள் தன்னை சார்ந்தவங்களே தனக்கு துரோகம் செய்யக்கூடிய நிலைமைகளையும் கடந்து வந்து யார் தன்னுடைய நிலைமையே பிரச்சனையா இருந்தாலும் உங்களை நம்பி வந்துட்டாங்கன்னா அவங்களுக்காக கடன் வாங்கியாவது ஒன்று செய்வீங்க. அப்படி நீங்க நிறைய விஷயங்கள் செய்தும் அதனாலையும் நீங்க பாதிக்கப்பட்டீங்க. அதை தான் நான் சொன்னேன், வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் கடந்து வந்துட்டீங்க. இன்னைக்கு தன் குடும்பம், தன் கூட பிறந்தவங்க, தன்னை சார்ந்தவங்கன்ட்டு அவங்களுக்காக எல்லாத்தையும் செய்து செய்து கடைசியில் வெறுங்கையோட வீதியில் வந்து நின்ன இங்கே மிதுனராசி என்பர்கள் தான் அதிகம்னு சொல்லலாம். நிறைய பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. அப்படி இன்னைக்கு எல்லாத்துலேயும் ஏமாற்றங்களை சந்திச்சு வந்து இன்னைக்கு உங்களுக்குன்ட்டு ஒரு ஃபோக்கஸை உருவாக்கணும், உங்களுக்குன்னு ஒரு இலக்கை நோக்கி நீங்கள் பயணம் பண்ணணும். இன்னைக்கு உங்கள் குடும்பத்தை சார்ந்து உங்களுடைய வளர்ச்சியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுன்ற முயற்சியில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கீங்க. பட் அதற்கு உரிய ஒரு நல்ல ஒரு ஃபார்மாக ஒரு குரோத்தாக ஒரு நல்ல விஷயங்கள் உங்களுக்கு அமையலன்றது தான் வருத்தத்திற்குரிய விஷயம். அப்போது அது எப்போ அமையும், எப்படி அமையும்னு பார்த்தா இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக பாருங்கள், இந்த ஜூன் மாதம் ஆரம்பித்து ஆறாம் தேதியே குரு பகவான் இத்தனை நாளாக உங்களுக்கு பனிரெண்டாம் பாவத்தில் மறைஞ்சு விரயஸ்தானத்தில் இருந்தார். ஒரு புறம் விரயங்களும், அடுத் அதற்கு முன்னாடி விரய குரு, அந்த விரய குருவால் நீங்கள் சந்தித்த நஷ்டங்கள் கொஞ்சமல்ல நஞ்சமல்ல, வண்டி வாகனங்களில் விபத்துகளில் சந்தித்து ஆரோக்கியத்தை இழந்து அதிலிருந்து மீண்டு வெளியில் வரத்துக்கே ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பீங்க. இப்படியெல்லாம் நிறைய பிரச்சனைகளை கடந்து வந்திருப்பீங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள்.
மருத்துவத்துறை சார்ந்த பிரச்சனைகளில் இருந்து தொழில் பிஸ்னஸ் ரீதியில் இழந்த இழப்புகள், இழப்பு சந்திக்கலாம், இழப்புகளை சந்திச்சிடக்கூடாது. இப்படி நிறைய இழப்புகளை சந்திச்ச நீங்க அந்த புதன் இப்போ அப்படியே அழகா உங்களுடைய ராசியிலேயே ஆட்சி பெற்று வந்து உட்கார போறார். அதுவும் யாரோட சேர போறார்? மூன்றாம் பாவாதிபதியும் பதினஞ்சாம் தேதி பெயர்ச்சியாகி அவரும் விரயத்துல இருந்து உங்களுக்கு அப்படியே உங்க ராசியிலேயே பார்த்தீங்கன்னா சூரியன் புதன் இணைந்து ஆதித்ய அமைப்பை உருவாக்க போகுது. இந்த ஆதித்ய அமைப்பு என்னன்னா பெரிய லெவலில் ஒரு அதிர்ஷ்டத்தை உருவாக்கும். உங்களுடைய ஃபோக்கஸ் நல்லா இருக்கும். நீங்கள் செய்கிற விஷயங்களை மற்றவங்க பார்த்து பாராட்டுற அளவுக்கு இருக்கும். ஆல்ரெடியே நீங்கள் அப்படி தான் உங்களுடைய ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களை செய்தால் கூட நல்லா அழகாக பண்ணுவீங்க. ஒரு எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்து பண்ணுவீங்க. அதை பார்த்து மற்றவங்க எப்படி உங்களால் மட்டும் முடியுதுன்னு சொல்கிற அளவுக்கு எல்லாமே பெரிய லெவலில் உங்ககிட்ட ஒரு திறமை இருக்குது. பட் அதற்குரிய வாய்ப்போ, அந்த வாய்ப்பு கிடைச்சி அதற்குரிய ரிசல்ட்டோ அமைக்கிறதுக்கு உண்டான நிலை இத்தனை நாளாக உங்களுக்கு அமையாதது தான் இங்கே ப்ராப்ளம். அப்படி இது எல்லாம் அமையிற ஒரு நேரமாக இப்போ வரப்போகுது. இப்போ பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் உண்டாக்கக்கூடிய ஒரு நேரமாக உருவாக்க போகுது. ஏன்னா மிதுனராசி அன்பர்களுக்கு இது மட்டும் பிரச்சனை இல்லை. உங்களுடைய குடும்ப ரீதியில் உங்களுடைய கடமைகள், உங்களுடைய குடும்பத்திற்குண்டான தேவைகளை பூர்த்தி செய்ய முடியலன்ற ஒரு வருத்தம் உங்களுக்குள்ளே இருந்தது. கஷ்டப்படுறீங்க, உழைக்கிறீங்க, பாடுபடுறீங்க. உங்ககிட்ட வேலை செய்கிறவங்க கூட இன்னைக்கு அவங்க ஒரு வீடு பூமி வாங்குற அளவுக்கு டெவலப்மெண்ட் ஆகி நல்லா இருக்கிறாங்க. பட் உங்கள் உழைப்பால் நீங்கள் எவ்வளவோ செஞ்சுருக்கலாம். பட் இன்னைக்கு வரைக்கும் அதற்குரிய வாய்ப்புகள் கிடைக்கலன்ற ஒரு வருத்தம் உங்களுக்குள்ளே இருக்குது. பட் இதுக்கு மேலேயாவது அந்த வாய்ப்பு அமையுமான்னு எதிர்பார்த்த உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்குரிய கிரக பயிற்சிகள் எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு கை கொடுக்கும். நூறு சதவீதம் பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் உருவாக போகுது. அந்த சக்ஸஸ்ஃபுல்லால் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடு அமைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளோ, நான் சொல்கிறது இந்த ஜூன் மாதமே இதெல்லாம் அமைஞ்சிரும் சொல்ல வரல. இந்த ஜூன் மாதத்தில் அந்த லெவலுக்கு ஒரு வளர்ச்சிக்குரிய சில பாதைகள் உங்களுக்கு கிடைச்சிடும். அது அப்படியே படிப்படியாக படிப்படியாக உங்களுக்கு வந்து மற்ற கிரகங்களும் உங்களுக்கு அப்படியே கைக்கூடி வரப்போகுது. ஏன்னா பாருங்க, சனி பகவான் இப்போ பத்தாம் இடத்துக்கு வந்துட்டாரு. அவர் அந்த பத்தாம் வீடுல இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவ். தொழில் வேலை சார்ந்த ரீதியில் ரொம்ப உங்களுடைய ஃபோக்கஸ் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு நிறைய ஒரு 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 சர்க்கிளே உருவாயிடும். பெரிய லெவலில் சம்மந்தமே இல்லாதவங்களை உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கிடும். ஏன்னா சனி பகவான் டைரக்டாக அங்கிருந்து மூன்றாம் பார்வையை உங்களுக்கு பன்னிரெண்டாம் பாவத்திலையும், ஏழாம் பார்வையை உங்களுடைய நாலாம் பாவத்தையும், ப்ளஸ் பத்தாம் பார்வையை உங்களுடைய ஏழாம் பாவத்தையும் பார்க்குறாரு. அப்போது நான்கு மூலையிலையும் உங்களுக்கு பலம் பெறுது. நான்கு மூலையில் பலம் பெறுறதுல குறிப்பாக சொல்லணும்னா கிரக அமைவுகள் குரு குரு பகவானும் பாருங்க இந்த மூலையில் இருக்கார். அப்போ இது எல்லாமே ஃபோக்கஸ் பண்ணி பார்த்தோம்னா நான்கு மூலையில் ஸ்ட்ராங் ஆகும்போது சதுர்கேந்திர அமைவுகள் எல்லாமே அந்த இடத்துல ஸ்ட்ராங் ஆகும். எல்லா இடத்துலையும் நமக்கு ஒரு கிரிப் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். இதுல கேது பகவான் மூன்றாம் இடத்துக்கு வந்துட்டார். இத்தனை நாளாக நாலாம் இடத்துல இருந்து உங்களுடைய நிம்மதி கெடுத்துட்டு இருந்தார், சந்தோஷத்தை கெடுத்துட்டு இருந்தார். என்ன பண்ணாலும் என்னால் நிம்மதி அடைய முடியல, அமைதி இல்லாத மாதிரி இருக்கு, ஒரு ஒரு கிளாரிட்டி இல்லை. எனக்கு வேண்டியவங்களே என்னை காயப்படுத்துறாங்க, கஷ்டப்படுத்துறாங்க. குடும்ப ரீதியில் இருக்கிறவங்க என்னுடைய பேச்சு, என்னுடைய எல்லாமே இங்கே ஆப்போசிட்டாக இருக்குன்ற ஒரு மன அழுத்தங்கள் கடந்த இந்த ராகு கேதுக்கள் ஐந்தில் இருந்தது மூணு வருஷமாகவே அவங்க ரொம்ப பாதிக்கப்பட வச்சுட்டாங்க உங்களை. அப்போ அந்த கேது மூன்றாம் வீட்டுக்கு வந்ததுனால இது டோட்டலாக அப்படியே மாறிடும், குடும்ப ஒற்றுமை ஆயிடும். கண்டிப்பாக சொல்கிற மற்றவங்களுடைய ஃபோக்கஸ் உங்கள் மேலே விழும், உங்களுடைய ஸ்பீட் ஹை லெவலில் கிரியேட் ஆகும். உங்கள் வேலையில் உங்களுக்கு நிகர் நீங்கள் தான்ற அளவுக்கு உங்களுக்கு ஒரு தனித்துவத்தை உருவாக்கிட போகிறீங்க, அதில் மாற்றமே இல்லை. மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த காலம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு பொற்காலமாக இருக்க போகுது. அதுலேயும் உங்களுக்கு வந்து திருமண வாய்ப்புகள் எல்லாம் கைக்கூடி வரும். ஏன்னா ஜென்மத்தில் குரு இருந்து உங்களுக்குள்ள ஒரு இடம் புரியாத பயத்தை கொடுத்தாலும் அவர் பார்வை விழக்கூடிய இடமெல்லாம் ஹை கிளாஸ் ஐந்து ஏழு ஒன்பது. அப்போ ஐந்தாம் இடம் புத்திரபாகியம் இல்லாதவங்களுக்கு புத்திரபாகியம் கிடைச்சிடும். பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து அது உங்க கைக்கு வந்துடும். பூர்வீக சம்பந்தப்பட்ட குலதெய்வ வழிபாடுகளை பயன்படுத்த ஆரம்பிச்சிருவீங்க. பூர்வீக சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எது இருந்தாலும் சரி பண்ணக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏழாம் பாவத்தில் உங்களுக்கு குரு பார்வை விழுறதுனால திருமண முயற்சிகள் நிறைய தடையாகி அதனால மன உளைச்சல் அடைஞ்சிருந்தாலும் அந்த திருமண முயற்சிகளிலிருந்து ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் சக்சஸ்ஃபுல் அருமையான லைஃப் அமையக்கூடிய காலமாக இது இருக்க போகுது. கணவன் மனைவி பிரிஞ்சவங்க சேரக்கூடிய ஒரு நேரம். பார்ட்னர்ஷிப்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி குறிப்பாக உங்களுடைய கிளைண்ட் வாடிக்கையாளர்கள் எல்லாமே உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குற அளவுக்கு ஒரு நல்ல திருப்தி அடையக்கூடிய அளவுக்கு உங்களுடைய மேனேஜ்மெண்ட் இருக்க போகுது. ஒன்பதாம் இடம்ன்றது தந்தை அப்பாவுக்கும் பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நீங்கி ஒரு நல்ல ஒற்றுமை கிடைக்க போகுது. குறிப்பாக சொல்லணும்னா தந்தையினுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி ஒரு நல்ல மேனேஜ்மெண்ட் கிடைச்சிடும். இதில் உங்களுக்கு ஒன்பதாம் பாவாதிபதி சனி பகவான் பத்தில் தர்ம கர்மாதிபதி யோக அமைப்புகளை உருவாக்கிடுவார். அப்போது ஏதோ ஒரு பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் இருக்கும். வெளிநாடு முயற்சிகள் கைகூடும். வெளிநாட்டில் இருந்து நல்ல பொசிஷனுக்கு போக வேண்டிய நான் இவ்வளோ திறமையாற்றல் எல்லாமே பிளாக் ஆகி நிற்குது, நான் அடுத்தது எதை நோக்கி பயணம் பண்ணுறது தெரியலேன்ற ஒரு பயத்தில் இருந்தாலும் அது எல்லாத்தையும் சரி பண்ணி ஒரு சக்ஸஸ்ஃபுல் கொடுக்குற ஒரு நேரமாக உங்களுக்கு எடுக்க இருக்க போகுது. மூவ் பண்ணுங்க, முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணுங்க. பெரிய லெவலில் ஒரு நல்ல ரிசல்ட் இருக்க போகுது. வேலையில் ப்ரமோஷன், சம்பள உயர்வு, அது மட்டுமல்ல அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ம ஒரு அருமையான இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீர்ந்து ஒரு நல்ல பதவி உயர்வு கிடைக்கிற அளவுக்கு ஒரு நல்ல ஒரு ஃபோக்கஸ் உங்களுக்கு கிரியேட் ஆகும். அதுலேயும் வேலையில் இருந்தே சில பிஸ்னஸ் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். நான் சாதாரண தொழில் செஞ்சிட்ருக்கிறேன், ஒரு ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கேன், ஒரு ஒரு டிரைவராக இருக்கிறேன், என்னால் சம்பாரித்து என் பிரச்சனைகளை சால்வ் பண்ண முடியல, நாளுக்கு நாள் பிரச்சனைகள் இங்கே அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்கின்ற வருத்தம் உங்களுக்குள்ளே இருந்தாலும் அந்த வருத்தத்தை எல்லாம் நீக்கிற அளவுக்கு உங்களுக்கு சில புது முயற்சிகளும் வாய்ப்புகளும் கை கொடுக்கும். அதனால் ஒரு நல்ல ரிசல்ட்டை நீங்கள் அடையக்கூடிய ஒரு அருமையான காலமாக இது இருக்க போகுது. மூவ் பண்ணுங்க.
மிதுன ராசி அன்பர்களுக்கு இது ஒரு பொன்னான பொற்காலமாக இருக்கும். நான் சொன்ன பலன்கள் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் ரொம்ப முக்கியம். அந்த பரல்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். ஏன்னா நாலுக்கு மேல் இருந்துட்டா ஜாக்பாட், நாலில் இருந்து மூணு நாலு கீழே மூணு ரெண்டு ஒன்றுன்னு வந்துட்டா டோட்டலாக நெகட்டிவ் ஆகிடும். அது மாபெரும் உங்களுக்கு நெகட்டிவான ஒரு சூழல் உண்டாக்கிடும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுக்கிறது ஆகச் சிறந்ததாக இருக்கும். அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அதை சார்ந்த முடிவுகளும் முயற்சிகளும் எடுங்க. அது நூறு சதவீதம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும். ஆக உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.